கந்துவட்டி கேட்டு மிரட்டிய வழக்கில் சினிமா பைனான்சியர் போத்ரா மற்றும் அவரது மகன்களை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்துள்ளனர். அவர்கள் மீது மேலும் பலர் மோசடி புகார்களை தெரிவித்துள்ளனர்.
சென்னை தியாகராய நகரைச் சேர்ந்த ஹோட்டல் அதிபர் செந்தில் கணபதி கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு போத்ராவிடம் எண்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் கடன் பெற்றுள்ளார். செந்தில் கணபதியிடம் வெள்ளைத்தாளில் கையெழுத்து வாங்கிக் கொண்ட போத்ரா மூன்று மாதம் கழித்து எண்பத்தி மூன்று லட்சத்திற்கு வட்டியுடன் சேர்த்து நான்கரை கோடி ரூபாய் கேட்டதாக கூறப்படுகிறது. அதிர்ச்சியடைந்த செந்தில் கணபதி அதற்கு மறுப்பு தெரிவித்த நிலையில் அவருடைய நாற்பது கோடி ரூபாய் மதிப்புடைய உணவகத்தை வாங்கியது போன்று தனது மகன்கள் ககன் போத்ரா மற்றும் சந்தீப் போத்ரா உதவியுடன் போலி ஆவணங்கள் தயாரித்து மிரட்டியுள்ளார். இது தொடர்பாக ஹோட்டல் அதிபர் செந்தில் கணபதி போத்ரா மீதும் அவரது மகன்கள் மீதும் மத்திய குற்றப்பிரிவில் புகார் கொடுத்திருந்தார். இதேபோல் பதினைந்து லட்சம் ரூபாய் கடனுக்கு நான்கரை கோடி ரூபாய் கேட்டு மிரட்டுவதாக தயாரிப்பாளர் சதீஷ்குமார் என்பவரும் புகார் அளித்திருந்தார்.
இப்போ என்னுடைய படங்கள் லைனாக ரிலீஸ்க்கு இருக்குது. அந்த ரிலீஸ் டைம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உடனே வந்து அவங்களே வந்து இந்த எம்டி பேப்பரை தவறு தவறாக ஃபில்அப் பண்ணி இந்த மாதிரிலாம் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா பதினஞ்சு லட்ச ரூபா நான் கிட்டத்தட்ட ஒரு நாலரை கோடி ரூபா நீங்கள் தரணும் பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு. அதுலேயும் மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா அவருக்கு அக்கௌண்ட்லேயே ரிட்டர்ன் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் கிடையாது, அது இன்ட்ரெஸ்ட்டில் எடுத்துக்கிட்டேன். அது வந்து எனக்கு இப்போ எனக்கு வந்து கணக்கு நாலரை கோடி ரூபா எப்படியா கணக்கு? அது அப்படி தான். என்ன மிரட்டுறாரு? உன்னுடைய டோட்டல் இமேஜை ஸ்பாயில் பண்ணிடுவேன்.
இந்த இரண்டு புகார்களையும் விசாரித்த மத்திய குற்றப்பிரிவு போலீசார் முகுந்த்சந்த் போத்ரா, அவரது மகன்கள் ககன் மற்றும் சந்தீப் போத்ரா ஆகியோரை கைது செய்தனர். பின்னர் மூவரையும் எழும்பூரில் உள்ள மத்திய குற்றப்பிரிவு அலுவலகத்திற்கு கொண்டு சென்று விசாரணை நடத்தினர். இவர்கள் மீது மோசடி, கொலை மிரட்டல் மற்றும் கந்துவட்டி தடுப்பு சட்டம் இரண்டாயிரத்தி மூன்று உட்பட ஏழு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளனர். பின்னர் அவர்களை எழும்பூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.
உன் ப்ராப்பர்ட்டி உன் நீ வந்து நகை வச்சது உங்ககிட்ட எந்த ஆதாரம் கிடையாது, என்கிட்ட இவ்வளோ பிளாங்க் பேப்பர் இருக்குது, உன் ப்ராப்பர்ட்டியை நான் நான் எடுத்துருவேன், அட்டாச் பண்ணிடுவேன், நான் வந்துட்டு ஆர்பிட்ரேஷன் கேஸை போட்டு அவார்டு வாங்கி அந்த அவார்டு மேலே உன் ப்ராப்பர்ட்டி அட்டாச் பண்ணிவிடுவேன், அது பண்ணிவிடுவேன். இது இது இல்லாமல் அவங்க அண்ணனை மிரட்டுறது. என் கிளைண்ட்டோட அண்ணன் வந்து சமுதாயத்தில் பெரிய ஆள், கோயிலில் வந்துட்டு அவர் ஜெயின் கோயிலில் வந்துட்டு ஒரு பெரிய கோயிலில் வந்து ஒரு பெரிய ட்ரஸ்ட்டில் இருக்கார். அவரை வந்துட்டு மிரட்டுறது, அவரு அவரை பற்றி தப்பு தப்பாக விமர்சனம் பண்ணுறது.
இந்நிலையில் போத்ரா கைதான செய்தி அறிந்த சிந்தாதிரிப்பேட்டையைச் சேர்ந்த பாக்சந்த் பண்டாரி என்பவர் போத்ரா மீது புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். தான் வாங்கிய கடனுக்கு ஈடாக கொடுத்த நகைகளை போத்ரா திருப்பி கொடுக்கவில்லை என பாக்சந்த் பண்டாரி புகார் கூறியுள்ளார். நகையை திருப்பி கேட்டால் போத்ரா மிரட்டுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
ஆனால் அறுபது லட்சம் ரூபாய் கொடுக்கணும். நகை என்கிட்ட பதிமூணு பதினாலு லட்சம் தான் இருக்குது. என்கிட்ட எல்லாம் காகிதத்தில் கையெழுத்து இருக்குது, நான் எல்லாம் பார்த்திக்கிறேன். நான் நான் உங்களை கூட பார்த்திக்கிறேன். நான் சொன்னேன், நீ எது வேணால் பாரு, ஆண்டவன் ஒன்று இருக்கிறாரு, அவர்கிட்ட இருந்து யாரும் தப்பிச்சிக்க முடியாது. யார் வேணால் எப்படி வேணால் ஏமாற்றலாம். நானும் உனக்கு தெரியாது, நான் தெரியாது, யாரும் தெரியாது, நீயும் தெரியாது, எப்படி நீ எனக்கு வந்து கேட்குற? என்ன நம்ம நம்பர் யார் கொடுத்தது அது முதல்ல சொல்லு.
கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சோளிங்கர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருள் அன்பரசு போத்ரா தனக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கொடுத்த புகாரில் அவர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் மீண்டும் அவர் கந்துவட்டி கேட்டு மிரட்டிய புகாரில் தனது மகன்களுடன் கைதாகி சிறை சென்றுள்ளார். Manikandan, news seven Tamil, Chennai.